பேசக்கூடாதுல்ல, வேண்டாம் விடுங்க. பேசுறதுனால நமக்கு என்ன ஆகுது சொல்லு? அம்மாவெல்லாம் இழுத்து பேச வேணாம், விட்டுடுங்க. அவனுங்க தான் அறிவு இல்லாமல் பேசுகிறாங்க பாவம். இதால் அவங்க வேற திட்டு வாங்கிட்டு ஏன் விட்டுருங்க, பார்த்துக்கலாம். எவ்வளோ நேரம் எவ்வளோ எவ்வளோ தூரம் பேட் கமெண்ட் போடுறாங்களே, போட்டுகிட்டே இருக்கட்டும். நம்மளுக்கு கஷ்டம் அதை அவங்க நினைக்கணும் ஜெயாமா, அதை அவங்க நினைக்கணும் ஜெயாமா. நம்ம வீட்டில் பொம்பளைங்களை யாராவது வீட்டில் பேசுனாங்கன்னா நம்ம எப்படி சண்டைக்கு போகிறோம்? பாவம் அவங்களும் அது போல தானே. உணர்வுங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தானே அப்படின்னா அவங்க யோசிக்கணும் ஜெயாமா. நம்ம மட்டும் யோசித்து என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஆனால் என் வீட்டுக்காரெல்லாம் காலில் பூ போட்டு கும்பிடணும் ஜெயாமா. அவ்வளோ ஒரு ஒழுக்கமாக என் மாமியார் வளர்த்துருக்காங்க. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். என்ன இப்படிப்பட்ட வீட்டுக்காரெல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் நான். அவ்வளோ ஒரு தங்கமான மனுஷன், இந்த ஊரில் பேர் வாங்கிட்டு இருக்காரு. யாரையும் சீன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார். நானே இந்த பேட் கமெண்ட் வர்றப்ப அவங்க அம்மாவெல்லாம் இழுத்து பேசுகிறேன் பாருங்க, அப்போ கூட சொல்லுவாங்க, ஏன்டி அவங்க அம்மாவெல்லாம் பேசுகிற, அவங்க என்ன செஞ்சாங்க உன்னை, பாவம் அவங்க எங்கேயோ போய் கஷ்டப்படுறாங்க, அவங்கள ஏன் பேசுகிற, அந்த மெசேஜே நீ வாசிக்காத அப்படிம்பாரு எங்கள் வீட்டுக்காரர். அப்போனா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அம்மாவுக்கு எத்தனை ஏஜ் இருக்குது? உங்கள் அம்மாவுக்கு எத்தனை இருக்கும்? லைவில் வர மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, பேசுங்க. ஏஜை கேட்டு என்ன பண்ண போகிறீங்க? வந்து குடும்பம் நடத்த போகிறீங்களா? கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? என்ன பண்ண போகிறீங்க? எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் இருக்கார், அழகான ஹஸ்பண்டு, அடக்கமான ஹஸ்பண்டு, எல்லாரையும் மதிக்கிற ஹஸ்பண்டு, சிங்கம் மாதிரி இருக்கார். பாருங்க, சிங்கம் மாதிரி இருக்கார். 10 கல்யாணம் கூட பண்ணிப்பார், அப்படி இருக்கார். ஏன் கேட்டு நீ என்ன பண்ண போகிற? போ போ, போய் வேலை ஏதாவது இருந்தால் பாரு, போ போ போ. ஏஜ் வச்சு என்னடா பண்ண போகிற விக்னேஷ்? அவன் என்ன பண்ண போகிறானோ தெரியலையே. டேய் விக்னேஷ், இந்த ஹிந்தி லைவ்லாம் ஓடும், அங்கே போடா. வடக்கன்ஸ் வடக்கன்ஸ் நைட்டு ஃபுல்லாக படுத்திருக்க வீடியோலாம் போடு, அங்கே போய் பாரு, நெட்டை போட்டுக்க. அம்மா எங்கேயாவது வயவெளியில் போய் சம்பாதிச்சு வந்து காசு வச்சுருப்பாங்க. அதை என்ன பண்ண, 4 வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சி எங்கேயாவது கஷ்டத்தில் இருப்பாங்க அவங்க. நீ என்ன பண்ணுற, அந்த காசை வாங்கிட்டு போய் நெட்டு போட்டு என்ன பண்ணுற, விடிய விடிய அந்த லைவை பார்த்து அவங்களுக்கு நல்லா உன்னால் வாட்சவை சேரட்டும், உன்னால் ஒரு அவங்களுக்கு ஒரு நல்லதாவது நடக்கட்டும் அவங்களுக்கு. தமிழ்நாட்டில் உள்ளவங்க தமிழ்நாட்டில் உள்ளவங்களே கேவலமாக பேசுகிறீங்க, அப்போ மற்ற நாட்டிலக்காரங்களாம் பேசாமல் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? ம் சொல்லுங்கள்.
நம்ம நம்மளே கேவலப்படுத்திக்கிறோம், நம்ம நம்மளே அசிங்கப்படுத்திக்கிறோம். ம். உடல் உறுப்புகளை வந்து அசிங்கப்படுத்துறீங்க. கடவுள் உடல் உறுப்புகளை எதுக்கு கொடுத்துருக்காரு? அது எல்லாருக்குமே தெரியுமே. உடல் உறுப்புகள்ங்கிறது எல்லாருக்கும் தெரியுமே. ஆ, விக்னேஷ் சூப்பர். இப்போ சொன்னீங்களே அக்கா, my life is போர் அடிக்குது, I am single man always அப்படிங்கிறீங்கள. வாழ்க்கையில் நீங்கள் இன்னும் கல்யாணமே பண்ணலை, சரியா? அதனால் கல்யாணம் பண்ணி பாருங்கள். உன் ஒய்ஃபை ஒருத்தன் இது போலலாம் மெசேஜ் போடையில் அப்போ உனக்கு எப்படி இருக்குன்னு அப்போ உனக்கு தெரியும். நான் பிளாக் பண்ண தெரியாமல் இல்லை அன்பு சிஸ்டர். பேசட்டும் பேசட்டும், கொஞ்ச நேரம் மாடை விட்டு வேடிக்கை பார்ப்போம். லூஸ் அக்கா, நீ பேச மாட்ட போ அக்கா. போங்க போங்க. டேய் தம்பிகளா, வாழ்கிற.